உலகளாவிய ரீதியில பல இடங்கள்லையும் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலே நாசகார செயல்கள் நடைபெறும் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறல் யூகம் இருந்துட்டே வருகிறது. ட்ரம்ப் சுடப்பட்டதற்கு பிறகு இன்னும் பல அசம்பாவிதமான சம்பவங்கள் உலகளாவிய ரீதியில நடைபெற்றிருந்தது. ஜெர்மன்லையும் இப்படியான தாக்குதல்கள் நடைபெற்றிருந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் ஒரு பக்கம் பல்வேறு இடங்களையும் தீவிரவாத செயல்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற செய்திகளை நாளாந்தம் படிக்கக்கூடியதாகவே இருந்தது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான்களுக்கு இடையில ஒரு முருகல் நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. அதற்கு பின்னாலேயும் மிக கொடூரமான அப்பாவி மக்கள் மீதான தாக்குதல்கள் இருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து யூகேலையும் லண்டன் மற்றும் லண்டனை உள்ளிட்ட பல்வேறு இடங்களையும் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள் அப்படின்ற அடிப்படையில முதல் தடவையாக கைதுகள் இடம்பெற்றிருக்கிறது. 8 பேர் வரையில கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போது யூகேனுடைய மைக்ரேஷனை கட்டுப்படுத்துறதுக்கான புதிய பல முயற்சிகள் சொல்லப்படுற இந்த வேளையில அதிகமானவர்களுக்கு வயது அதிகரித்து விட்டது. இப்படியான ஒரு காலகட்டத்தில் மைக்ரேஷனை கட்டுப்படுத்துவார்களாக இருந்தால் அது பிரித்தானியாவினுடைய சனத்தொகையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற ஒரு வாதம் இருக்கிறது. அதற்கான யோசனையும் இப்போது டோரிஸ் கட்சியினரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்டூடெண்ட் விசாக்கள்ல இருந்து அசைலம் போறவர்கள் தொடர்பான அறிக்கை வெளியிடப்பட்டு இது சம்பந்தமான சட்டங்கள் அதிகரிக்கப்பட அதே நேரத்தில் புதிய சட்டம் ஒன்றும் உருவாக்கப்பட இருக்கிறது அப்படின்றதும் மிக முக்கியமான தகவல்களாக இன்றைய நாள்ல பிரித்தானியாவில் பேசப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரியே உலகளாவிய ரீதியில இப்போ தீவிரவாத தாக்குதல்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சன நெரிசல் கூடிய இடங்கள், உலகத்தினுடைய சுற்றுலா தலங்கள்ல மிக பிரதானமான இடங்கள் குறிவைக்கப்பட்டு இப்படியான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. இலங்கையிலேயும் உங்களுக்கு தெரியும், 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தினத்தன்று இப்படியான ஒரு தாக்குதல் பல இடங்கள்ல, அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல நடந்திருந்தது அப்படின்றது மிக முக்கியமான கவனத்தை உலகளாவிய ரீதியில பெற்றிருந்தது. அதற்கு பிறகு பல நாடுகளையும் அவர்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்த போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. யூகே பொறுத்தவரையில கடந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்ட போது பிரித்தானியாவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பிற்காக பல மில்லியன் பவுன்கள் ஒதுக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பும் லேபர் கட்சியினரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. டோரிஸ் கட்சியினர் மற்றும் பல எதிர்கட்சியினரால் தொடர்ந்தும் விமர்சிக்கப்பட்ட ஒரு சட்டமாக அல்லது பட்ஜெட்ல பேசப்பட்ட ஒரு விடயம் பல விதத்துல ஆராயப்பட்ட விடயமாகவும் இது மாறியிருந்தது. இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனை பொருளாதார ரீதியாக பிரித்தானியாவை முன்னேற்ற வேண்டிய இப்படியான ஒரு காலகட்டத்துல டிஃபென்ஸுக்காக இவ்வளவு பணம் ஒதுக்குவது தேவையானதா அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து முன்வைக்கப்பட்டது.
இந்த கேள்விக்கு பதிலாக இப்போது ஒரு சம்பவம் யூகேல நடந்திருக்கிறது. 8 பேர் வரையில நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 8 பேரும் பிரித்தானியாவில் குறிப்பாக லண்டன், மான்செஸ்டர் போன்ற இடங்கள்ல கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், யூகே முழுவதும் பல இடங்கள்ல இவர்கள் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்ததாகவும், இதுல 2 முக்கியமான தாக்குதல்கள் இடம்பெற இருந்தது. அந்த 2 தாக்குதலும் முறியடிக்கப்பட்டு இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவெட் கூப்பர் அவருடைய ஊடக அறிக்கையில சொல்ற ஒரு விஷயம்தான், இந்த நபர்கள் 2 மிகப்பெரிய தாக்குதல்கள், அதுவும் வரலாறு காணாத தாக்குதல்களை நடத்துவதற்கு தீர்மானித்திருந்தார்கள். அந்த தாக்குதல்கள் இப்போது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட 8 பேரில் 7 பேர் ஈரானை சேர்ந்தவர்கள். ஈரானுக்கு சாதகமான அல்லது ஈரானுக்கான ஒரு போரை இவர்கள் நிகழ்த்த இருந்தார்கள் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இவர்களுக்கும் ஏதாவது ஒரு குழுக்கும் சம்பந்தம் இருக்குமா அப்படின்ற தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் இவர்கள் மிக முக்கியமான தீவிரவாத தாக்குதல்களை பிரித்தானியாவில் திட்டமிட்டிருந்தார்கள் அப்படின்றது முதற்கட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. விசாரணைகள் முடியாமல் இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருந்தாலும், பிரித்தானியாவில் மிக முக்கியமான இடங்கள், அது மாத்திரமில்லாமல் ஐரோப்பாவில் மிக முக்கியமான பிரதானமான சுற்றுலா பயணிகள் அதிகம் வரக்கூடிய இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதற்கு பல திட்டங்கள் இருப்பதாகவும், இப்படியான திட்டங்களில் ஈடுபடுபவர்கள் மீது கவுண்டர் டெரரிசம் ஆக்ட் பாயும் அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. இது பிரித்தானியாவுக்கு மட்டுமானதா அல்லது யூகே தாண்டி ஐரோப்பிய நாடுகள் பலவற்றுக்கும் பொருந்தக்கூடியதா அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சிறைச்சாலைகளையும் மைக்ரன்ட்ஸ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த டிடென்ஷன் சென்டர்களையும் போதை பாவனை அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டினை தொடர்ந்து பல டிடென்ஷன் சென்டர்கள் இருக்கிற ஊழியர்கள் அவர்களுக்கு ட்ரக் டெஸ்ட் செய்யப்பட்டு அவர்கள் ட்ரக்ஸ் பாவித்திருந்தால், ஏதாவது ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகியோ அல்லது பாவித்தோ இருந்தால் அவர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படுகிறது பிரித்தானியாவில் அதிகரித்து வருகிறது. 2024ஆம் ஆண்டு மாத்திரம் மான்ஸ்டன் பகுதியில 29 ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க போதைப் பொருட்கள் பாவனையோடு வேலை செய்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டிற்கமைய அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட காரணத்தினால் பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. யூகே முழுவதும் உள்ள அனைத்து டிடென்ஷன் சென்டர்கள், அதே நேரம் சிறைச்சாலைகளையும் இந்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு யாராவது போதைப் பொருட்கள் பாவனையோடு தொடர்புபட்டவர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவர்களை உடனடியாக வேலையை விட்டு நீக்குவதற்கான தீர்மானங்கள் இப்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒர்க் விசாக்கள்லையோ அல்லது ஸ்டூடெண்டாகவோ வாரவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி என்ன அப்படின்னா, எப்படியாவது இந்த நாட்டில் அசைலமாவது பெற்றுக்கொள்ளலாம், ஒரு கட்டத்துல வேலை கிடைக்கல அப்படின்னும் போது அவங்க அசைலம் கேட்கலாம் அப்படின்ற ஒரு ஃபால்ஸான ப்ராமிஸ் கொடுக்கப்பட்டே வருகிறது.
இதுல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இப்போது பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்டூடெண்ட் விசாவில் யூகேக்கு வரவங்க அவங்க படிச்சு முடிச்சதுக்கு பிறகு இவங்களுடைய விசாக்கள் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு ஒரு வேலை கிடைக்கல, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியல அப்படின்ற கட்டத்துல இவர்கள் அனைவருமே, அதுல பெரும்பாலானவர்கள் அசைலம் கோரிக்கையை முன்வைக்கிறார்கள், அசைலமுக்கு போகிறார்கள் அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில ஸ்டூடெண்ட் ஆக இருந்து அசைலம் கோரியவர்களுக்கு புதிய சட்டங்கள் விதிப்பு தொடர்பான ஆலோசனைகள் இப்போது பிரித்தானியாவில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதுல மிக முக்கியமாக கடந்த 2024ஆம் ஆண்டு 1,08,000 மாணவர்களில் 16,000 பேர் வரையில அசைலம் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரம் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரையில அவர்களுக்கான சட்டங்கள் இருக்கப்பட வேண்டும் அப்படின்றது தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த சட்டங்கள் இருக்கப்படும் போது ஏற்கனவே டிபெண்டன்ஸ் கொண்டு வர முடியாது, அல்லது அவர்கள் காட்ட வேண்டிய ஷோ மணி அதிகரித்திருக்கிறது. இப்படியான அதிகரிப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் ஒரு அதிகரிப்பாக இவர்கள் PSWக்கு போகும்போது, அதாவது போஸ்ட் ஸ்டடி ஒர்க் பெர்மிட்டுக்கு போகும்போது குறைந்த சம்பளத்தில் இருக்கக்கூடிய வேலைகள், லோ வேஜ்ல கிடைக்கக்கூடிய வேலைகள் செய்வதற்கு தடை விதிக்கும் ஒரு சட்டம் பிரித்தானியாவில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது என்கிற ஒரு தகவலும் ஹோம் ஆபீஸால முன்வைக்கப்படுகிறது. இந்த சட்டம் அமலுக்கு வருமாக இருந்தால் பிரித்தானியாவில் ஸ்டூடெண்டாக வருபவர்கள் அதற்கு பிறகு PSWல ஒரு வேலை செய்யறது மூலமாக லோ ஏர்னிங் ஜாப்ல இணைந்து கொள்வதற்கு அது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக அமையும். பொதுவாகவே ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரையில யூகேக்கு வந்தாலும் சரி, இந்த PSWல வந்து கட்டின காசையாவது நாம் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அவலி வேஜ்லையாவது ஒரு ரிகவர் பண்ணலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் இவங்க வராங்க. ஆனா இந்த சட்ட மாற்றமானது இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இருக்கும். இதற்கு யூகேனுடைய யூனிவர்சிட்டிஸ் ஆதரவு தருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. யூகே யூனிவர்சிட்டிஸ் இதற்கு எதிராக இருக்கிறது. அதுக்கான காரணம் என்னன்னா, ஏற்கனவே பல சட்டத்திட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. ஸ்டூடெண்ட்ஸை கவரக்கூடிய நாடுகள்ல இருந்து பிரித்தானியா கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டே போயிட்டு இருக்கு. இதன் காரணமாக நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமானவங்க படிக்க போறாங்க. அதனால பல்கலைக்கழகங்கள் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்காங்க. இன்னும் சட்டங்கள் இருக்கப்படுமாக இருந்தால், இப்படியான சட்டங்கள் வருமாக இருந்தால் அது பிரித்தானியாவினுடைய பல்கலைக்கழகங்களுக்கும் சரி, பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்திற்கும் சரி மிகப்பெரிய ஒரு பேரிடியாக அமையும். இதற்கு பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் ஒத்துக்கொள்ளாது அப்படின்ற ஒரு தகவலும் ஊடகங்கள்ல படிக்கக்கூடியதாக இருந்தது. பிரித்தானியாவில் அதிகமானவர்களுக்கு வயதாகிறது. ஒரு கட்டத்துல மைக்ரேஷனை கட்டுப்படுத்தினால் பிரித்தானியாவினுடைய பொருளாதாரம் மாத்திரமல்லாமல் யூகேயினுடைய பாப்புலேஷனும் ஓரளவுக்கு குறையும், வெகுவாக குறைந்துவிடும் அப்படின்ற ஒரு வாதம் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டது. இது குறித்து டோரிஸ் கட்சியினுடைய தலைவியாக இருக்கிற கெமி பேட்னாக்கிடம் வினவப்பட்ட போது அவர் சொன்ன ஒரு விஷயம் மிக சர்ச்சையாக இப்போது மாறியிருக்கிறது. யூகே பொறுத்தவரையில யூகேல மைக்ரேஷனை மாத்திரம் நம்பி பாப்புலேஷனை வைத்திருக்க முடியாது.
பிரித்தானியாவில் இருப்பவர்கள் பிள்ளைகள் பெறுவதற்கு நாட்டம் காட்ட வேண்டும், அவர்களுக்கான உதவிகளை அரசாங்கம் செய்ய வேண்டும், மேட்டர்னிட்டி லீவ், பேட்டர்னிட்டி லீவ் போன்ற பல்வேறு விதமான விடுமுறைகள் வழங்கப்பட வேண்டும், தாய்மார்களுக்கு அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்பட வேண்டும். இப்படியான ஒரு விஷயங்கள் செய்யப்படுமாக இருந்தால் பிரித்தானியாவை சேர்ந்தவர்கள் பிள்ளை பெறும் வீதம் அதிகரிக்கும். இதன் காரணமாக இந்த சனத்தொகையை கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு தகவலை இவர் முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே வயதானவர்கள் இருக்கிறார்கள், சனத்தொகை குறைகிறதாக இருந்தாலும் இப்படியான திட்டங்கள் சரிவர செய்வதன் மூலமாக மைக்ரேஷனை மாத்திரம் நம்பி UK இருக்க வேண்டியதில்லை. இப்போதைக்கு மைக்ரேஷனை கட்டுப்படுத்துவது தொடர்பான சட்ட திட்டங்கள் மிக தீவிரமாக செய்யப்பட வேண்டும், அதற்கான சட்டங்களும் இயற்றப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலையும் அவர் முன்வைத்திருந்தார். இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியா பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.